நாம இன்னைக்கு திருவண்ணாமலையில கிரிவல பாதையில இருக்கக்கூடிய இடுக்கு பிள்ளையாரை பத்தி பார்க்கலாம். இடுக்கு பிள்ளையார் கோவில் பத்தி பல பேர் சொல்லியிருப்பாங்க. நான் எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இடுக்கு பிள்ளையார் கோவிலை பத்தி மகத்துவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இடுக்கு பிள்ளையார் கோவில் ஐதீக சிறப்புகள்னா, இந்த கருவறைக்குள் சென்று வருவதனால உண்ணாமலை அம்மன் தாய் கருவறைக்குள் இருந்து வெளிவருவது போல இருக்கிற அமைப்பு தான் இந்த இடுக்கு பிள்ளையார் கோவிலை சொல்லுவாங்க. இக்கருவறை உள்ளார நம்ம செல்லனால மூலம், கருப்பை, குழந்தையின்மை, நரம்பு பிரச்சனை, ஒற்றை தலைவலி, ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீங்கும் தீரும் அப்படிங்கிறது இது ஐதீகம். தோஷ நிவர்த்தி, பில்லி சூனியம், வைப்பு, மாந்திரிக பிரச்சனையா இருந்தாலும் இங்க நம்ம உள்ள பூந்துட்டு வரும்போது அது நம்மளுக்கு தீந்துரும். இப்பிறவியில அறுபட்டு போகும் இப்பிறவி பாவங்களே நீங்கி மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இவ்வாலயத்தில் உள்ள அரசு வேம்பு மரத்தை சுற்றுறதுனால நம்மளுக்கு திருமண தடை இருந்தாலும் அது நீங்கிடும். இது என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்ணாமலை அம்மன் வயிற்றிலிருந்து வருவதற்கு சமம்னு சொல்றாங்க. நம்ம பூந்து நெளிஞ்சி குமிஞ்சி வர்றதுனால. அது மட்டும் இல்லாத இடைக்காடர் சித்தரால மூணு தகடுகள் இங்க பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. நாம அப்படி உள்ள பூந்து வரும்ல, அந்த சக்தி வெளிப்பட்டு அந்த தகடுகள்ல இருந்து வரப்படுகிற சக்தி நம்மளுக்கு வெளிப்பட்டு நம்மளுக்கு இந்த ஜென்மத்துல செஞ்ச பாவம் இதோட போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இங்க கிரிவல பாதையில இல்லாம மத்த எல்லா நாளுமே நம்ம வரலாம். ஆனா இந்த மாதிரி கூட்டம் இருக்கிறத நம்ம தவிர்த்து வரணும். பின்னாடி முன்னாடி இடிச்சுக்கிட்டு வருவாங்க. நம்ம வர்றது இந்த கோவிலுக்குள்ளார வந்து பொறுமையா நின்று இந்த கோவிலுக்குள்ளார ஏன் இந்த ஐதீகங்கள்லாம் இருக்குங்கிறத தெரிஞ்சு நாமளும் சுத்தி நம்மளோட பயன் பெறணும். இந்த கோவில் நம்ம கிரிவல பாதையில வரும்போது இருக்கு. இந்த கோவிலுக்கு உள்ள இருந்து வெளியில வரும்போது பல சக்திகள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த இடுக்கு பிள்ளையார் கோவிலோட பெரிய மகத்துவம். அது மட்டும் இல்லாம இந்த கோபுர உச்சியில இருக்கக்கூடிய சிவலிங்கம் சின்னதா இருக்கும். நம்ம வெளியில வந்த உடனே அந்த சிவனை பார்த்து கும்பிடணும். தாயின் வழியிலிருந்து வெளியே வந்த உடனே தந்தையை பார்க்கணுங்கிறது ஐதீகமா இருக்கும்.